சற்று முன் தென்னிந்தியாவை குறிவைத்த டெல்லி, அமித்ஷாவை சந்திக்கும் துணை முதல்வர், மொத்தமாக மாறிய களம். கோவை esha யோகா மையத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா கொண்டாட்டங்கள் வருகிற பிப்ரவரி 26ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் amitsha, கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர் என esha தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது தென் தமிழக அரசியலை புரட்டி போட்டிருக்கிறது. ஏற்கனவே முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு இல்ல திருமண விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் amitsha Chennai வருகை புரிந்தார். முன்னும் பின்னும் பல்வேறு கார்கள் அணிவகுத்து செல்ல ஒரே காரில் பயணித்தார்கள் தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha ஆகிய இருவரும். முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அமித்ஷாவுக்கு மொபைலை காட்டியபடியே சென்றார் annamalai. இது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்தது. அது மட்டுமல்லாமல் அதன் பின் annamalaiயின் அதிரடி அரசியல் தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்தது. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கை விஷயத்தில் annamalaiயின் அதிரடியை பார்த்த திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது. தென்னிந்தியாவில் பாஜகவின் வளர்ச்சி அதிகமாக உள்ளதாக சர்வே ரிப்போர்ட் கூறுகிறது. தெலுங்கானாவில் பாஜக அடுத்த முறை ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் அதிகம் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் பாஜக கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைந்துள்ளது. கர்நாடகாவில் எதிர்க்கட்சியாக உள்ளது. கேரளா மற்றும் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி விகிதம் அதிகமாகி வருகிறது. இந்த நிலையில் esha விழாவில் உள்துறை அமைச்சர் amitsha, கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளனர். இது கர்நாடக அரசியலிலும் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே கர்நாடக காங்கிரஸில் உட்கட்சி மோதல்கள் பெரிய அளவில் வெடித்துள்ளது. ஆளும் கட்சியான காங்கிரஸில் முதல்வரும் துணை முதல்வருமே முட்டி மோதிக் கொண்டிருப்பதால் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறது கர்நாடக அரசியல் களம். ஏற்கனவே அங்கு ஒரு தலைவர் ஒரு பதவி என்ற அடிப்படையில் துணை முதல்வர் DK சிவகுமாரிடம் இருக்கும் மாநில தலைவர் பதவியை வேறு நபருக்கு வழங்க வேண்டும். அதே போல துணை முதல்வரின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. 2023 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றவுடன் சித்தராமையாவுக்கும் சிவக்குமாருக்கும் யார் முதல்வர் என்பதில் மோதல் வெடித்தது. அதிக எம்எல்ஏக்களின் ஆதரவு கொண்ட சிவக்குமாரை மாநில தலைவர் பதவியையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சமாளித்து துணை முதல்வராக்கியது தலைமை. தனக்கு எதிராக நடக்கும் விஷயங்களை புரிந்து கொண்டு பொதுச் செயலாளர் KC வேணுகோபாலை சந்தித்திருக்கிறார் சிவக்குமார். மாநில தலைவர் பதவி என்னிடமே இருக்க வேண்டும், துணை முதல்வர் எண்ணிக்கையை அதிகரித்தால் எனக்கான முக்கியத்துவம் குறைந்துவிடும், எனவே அதையும் செய்யக்கூடாது என சிவக்குமார் தலைமையிடம் முறையிட்டிருப்பதாக தெரிகிறது என்கின்றனர். சிவக்குமார் ராகுல் காந்தி சோனியாவிடம் சந்திக்க நேரம் கேட்டும் இதுவரை நேரம் கொடுக்கவில்லையா? இந்த சூழலில் டெல்லியில் முக்கிய மத்திய அமைச்சர்களை சந்திக்கவும் நேரம் கேட்டிருந்ததாக தகவல் வெளியாகி இதற்கிடையேதான் சிவகுமார் அமித்ஷா பங்கேற்கும் விழாவில் கலந்து கொள்ள இருப்பதாகவும், மேலும் அமித்ஷாவை சந்திக்க பல முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் நேரம் கேட்டிருக்கிறார்கள், ஆனால் தற்போது வரை அனுமதி கிடைக்கவில்லை என்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை, NIA போன்ற அமைப்புகள் தமிழகத்தில் தீவிரமாக இறங்க உள்ளதா? அந்த வேலைகளை ஆளுநர் RN Ravi மூலம் பெறப்பட்ட உளவுத்துறைகளின் ரிப்போர்ட்டுகள் மற்றும் ஆதாரங்கள் அடிப்படையில் பல முக்கிய புள்ளிகளுக்கு வளைவிரித்திருக்கிறது NIA. அரசியல் வேலைகளில் மும்முரமாக ஈடுபட தென் தமிழக பாஜக தலைவர்களுக்கு அமித்ஷா ஒரு சிறப்பு அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.